வணக்கம், நான் Bayless Conley. வாழ்க்கையில நம்ம எல்லாருமே நிச்சயமற்ற தன்மையை எதிர்கொள்றோம். அது நிதி சிக்கல்கள், உறவினர் பிரச்சனை, சுகாதார பிரச்சனை அல்லது நமது எதிர்காலத்தை கண்டறிய முயற்சிக்கிறது. எதுவா இருந்தாலும் ஒன்று நிச்சயம், தேவன் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறார். நீங்க எதை எதிர்கொண்டாலுமே அவர்கிட்ட உங்களுக்கான பதில்கள் இருக்கு. வணக்கம் நண்பரே, என் கூட இணைந்ததற்கு நன்றி. என்னோட கதையை பற்றி சில நிமிடங்கள் உங்ககிட்ட நான் பேச விரும்புறேன். நான் செய்த தவறுகள் நிறையவே இருக்கதான் செய்யுது. என் பயணத்துல நான் செஞ்ச சில விஷயங்கள் இருக்கு. நான் அதை பத்தி தான் உங்ககிட்ட பேச விரும்புற ஒரு பகுதி, அதாவது குறைஞ்சபட்சம், அதாவது சுருக்கமா கிறிஸ்துவ நோக்கிய எனது பயணம். பசியுடன் இருக்கும் எவரும் உண்மையிலே நீங்க இப்ப இதை பார்த்துக்கிட்டு இருந்தா, சத்தியத்திற்கான பசி தாகம் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா, நீங்க வாழ்க்கைக்கான பதில்களை தேடிக்கிட்டு இருந்தா, நீங்க இறுதியில Jesus விடம் தான் முடிவடைவீங்கன்னு நான் நினைக்கிறேன். உண்மையிலே நான் இதை சொல்ல போகிறேன். நீங்க இப்ப என் கூட இணைந்தது ஒரு தற்செயல் நிகழ்வு இல்லைன்னு நம்புறேன். உங்களை நன்கு அறிந்த ஒரு கண்ணுக்கு தெரியாத தேவன் இருக்கிறார்னு நான் நம்புறேன். அவர் உங்க இதயத்தை பாக்குறாரு, உங்க பசியை பாக்குறாரு. இந்த நேரத்துல அவர் நம்மளை ஒன்றிணைத்திருக்காரு. அவர் தன்னை உங்களுக்கு வெளிப்படுத்த விருப்பப்படுகிறார். தேவனுடனான ஒரு உறவுக்கு ஒரு வழி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதுதான் இயேசு கிறிஸ்து ஆவார். ஆனா நம்ம இயேசுவிடம் கொண்டு செல்லும் பல வழிகள் இருக்குன்னு நினைக்கிறேன். நாம இருட்டுல தடுமாறி தேடுகிறோம். ஆனா உண்மையாகவே சத்தியத்தை தேடும் உண்மையான இதயம் நமக்கு இருந்துச்சுன்னா, தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவ பற்றிய அறிவை நமக்கு கொடுக்கறதுக்காக வானத்தையும் பூமியும் கூட அசைப்பார்னு நான் நம்புறேன். அது உண்மைன்னு நான் நம்புறேன். அது பிரேசிலின் மழைக்காடுகள்ல வசிக்கும் ஒரு நபரை பற்றியதாக இருந்தாலும் சரி, அல்லது அமெரிக்கால உள்ள பூர்வீக அமெரிக்க குடிகள்ல உள்ள ஒருத்தராக இருந்தாலும் சரி, இல்லைன்னா நியூயார்க் நகரத்துல ஒரு உயரமான அடுக்குமாடி குடியிருப்புல வசிக்கும் ஒருவராக இருந்தாலும் சரி, அல்லது இங்கிலாந்தின் கிராமப்புறங்கள்ல ஒரு சிறிய கிராமத்துல வசிக்கிற ஒருத்தராக இருந்தாலும் சரி, அல்லது நீங்க மத்திய கிழக்குல பசிபிக் ஓரத்துல நீங்க எங்க வாழ்ந்தாலும் சரி, அல்லது யாராக இருந்தாலும் எங்க இருந்தாலும் சரி, நீங்க உண்மையிலேயே பசியோட இருந்தீங்கன்னா, கவனிங்க, நீங்க உண்மையிலேயே பசியோட இருந்தா தேவன் அந்த பசியை பார்க்கிறார். இயேசு கிறிஸ்துவ பற்றிய அறிவை அவர்களுக்கு கொண்டு வருவாரு. அவரு நீதியுள்ள தேவன். ஆமா நண்பர்களே, நான் குழந்தையா இருந்த காலத்துல இருந்தே நான் தேவனை தேடிக்கொண்டிருந்தேன்னு நான் நம்புறேன். என் அம்மா யோசிச்சாங்க. அவங்க என்கிட்ட சொல்லுவாங்க, அதாவது நீ சிறு பையனாக இருந்தபோது என்கிட்ட பல கேள்விகளை கேட்ப, ஆனா என்கிட்ட பதில் இல்லாததால நீ ஒரு பாதிரியாராக மாறப்போகிறன்னு நான் நிச்சயமா நினைச்சேன். என் அம்மா ஒரு கத்தோலிக்கர். அவங்க பாதிரியாரிடம் போய், பாருங்க என் சின்ன பையன் இப்படியெல்லாம் கேள்வி கேட்கிறான்னு சொல்லுவாங்க. அவங்க கிட்ட இருந்து பதிலை பெற்றுக்கொண்டு திரும்ப வந்து, சரி அவரு இப்படிதான் சொன்னாங்கன்னு என்கிட்ட சொல்லுவாங்க. நான் சின்னவனா இருந்தப்ப அந்த பதில்கள் எனக்கு திருப்தி கொடுக்கல.
அது எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கு. ஆமா, நான் உண்மையிலே ஒரு சிறுவனாக இருந்தபோது கத்தோலிக்க தேவாலயத்திற்கு போயிருக்கேன். அப்ப அங்க லத்தீன் மொழி மக்கள் தான் இருந்தாங்க. எனக்கு அதிகம் புரியலை. நான் மிகச்சிறிய வயதிலேயே அங்க போறதை நான் நிறுத்திட்டேன். ஆனா நான் பதில்களை தேடிக்கொண்டு இருந்தேன். எனக்கு 5 வயதா இருந்த சமயத்துல என் அம்மாவும் அவங்களுடைய தோழியும் என்னுடைய சிறந்த நண்பரின் அம்மா அப்படிங்கிறது எனக்கு நல்லா ஞாபகமே இருக்கு. நாங்க இருவரும் 5 வயது மழலையர் பள்ளியில சந்திச்சோம் நண்பர்களே. நாங்க பில்லி கிரஹாம் சிலுவ தியான கூட்டத்திற்கு போயிருக்கோம். அது டாட்ஜர் ஸ்டேடியத்துல நடந்ததா அல்லது வேற எங்காவது நடந்ததான்னு எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனா அது ஏதோ ஒரு பந்து விளையாட்டு மைதானம் தான். எனக்கு உண்மையிலே ஞாபகம் இருக்கிறது என்னன்னா, குறைஞ்சபட்சம் எங்க அமெரிக்காவில் உள்ள பெண்கள் ஒரு பெரிய சிகை அலங்காரங்களை வைத்திருந்த நாட்கள் அது. அவர்கள் அதை மிகவும் மோசமா கிண்டல் செய்வாங்க. எனக்கு ஞாபகம் இருக்கு. நானும் என் நண்பர், அவர் பேரு டான், எங்க முன் இருக்கையில் அமர்ந்திருந்த ஒரு பெண்ணின் தலைமுடியில வேர்க்கடலை ஓடுகளை எரிந்து சிரித்தோம். என் அம்மா செய்தி என்கிட்ட சொன்னாங்க. ஆனா எனக்கு அதை பற்றி எதுவும் நினைவில் இல்லை. அந்த பெண்ணின் தலைமுடியில இருந்த சிறிய வேர்க்கடலை ஓடுகள் மட்டும்தான் ஞாபகம் இருக்கு. ஆனா பில்லி கிரஹாம் அழைப்புதலை வாங்கியதும் மக்கள் மைதானத்துல தங்கள் இருக்கையில இருந்து கீழே இறங்க தொடங்கியப்ப நானும் போக எழுந்தேன் அப்படின்னு என் அம்மா என்கிட்ட சொன்னாங்க. நான் கீழே போய் பதில் அளிக்க விருப்பப்பட்டேன். ஆனா அவங்க என்னை அனுமதிக்கவே இல்லை. அந்த சமயத்துல எனக்கு அவங்க கிட்ட இருந்து அனுமதி கிடைக்கல நண்பர்களே. அவங்க என் கூட வர்றதுக்கு விருப்பம் இல்லை. என் சிறிய இதயம் தேவனுக்காக பசியும் தாகமும் கொண்டு செல்ல விரும்பியது எனக்கு நல்லாவே தெரியும். விஷயங்கள் முன்னோக்கி போச்சு. நான் விளையாட்டு போன்றவற்றில் ஈடுபட்டேன். சுமார் 13 வயதுல நான் புகைப்பிடிக்கவும் குடிக்கவும் ஆரம்பிச்சேன். ஆமா, 13 வயதுல இதை ஆரம்பிச்சேன். உண்மையிலே நான் 13 மற்றும் 14 வயதுல அதிகமாக குடிக்க ஆரம்பிச்சேன். அதாவது புகைப்பிடிப்பது, போதைப் பொருட்களை புகைப்பிடிப்பது மற்றும் அதை எடுத்துக்கிறதுல நான் பட்டம் பெற்றவன்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. அப்புறம் ஒரு நாள் ஒரு நண்பர் என்கிட்ட வந்தாரு. அப்ப நான் ஒரு இளம் டீனேஜராக இருந்தேன். அவர், ஏய் என்கிட்ட கொஞ்சம் போதை மருந்து இருக்கு வேணுமான்னு கேட்டதுக்கு நான் நிச்சயமா. அந்த சமயத்துல இருந்து நிறைய போதை மருந்துகள் அல்லது என் கையில கிடைக்கிறது அது எதுவா இருந்தாலும் அது என்னுடைய மிக விரைவான சுழற்சியா மாறுனுச்சுன்னு சொல்லணும். நான் பல வருடங்களா மிக மிக அதிகமா போதைப் பொருளை பயன்படுத்துறவனா, பல ஆண்டுகளா மிக மிக அதிகமா குடிக்கிறவனாகவும் நான் இருந்தேன் நண்பர்களே. அந்த நேரத்துல நான் என் போக்குல ரொம்ப முட்டாள்தனமான செயல்களை செய்து கொண்டிருந்த சமயம் பெரும்பாலான மக்கள் என்னை பார்த்து, ஓ என்ன ஒரு தவறான காரணம், என்ன ஒரு முட்டாள்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா உண்மை என்னன்னா, இது எல்லாத்துக்கும் மேல நான் இன்னும் பதில்களை தேடிக்கொண்டு தான் இருந்தேன். என் இதயத்துல ஆழத்துல நான் உண்மையை தேடிக்கிட்டு இருந்தேன். நான் கிழக்கத்திய மதங்கள் சடங்குகள்ல ஈடுபட்டேன். நான் குண்டலினி யோகாவை கூட பயிற்சி செஞ்சேன். நான் மெட்டா இயற்பியல்ல ஈடுபட்டேன். நான் ஒரு மெட்டா இயற்பியல் தேவாலயத்திற்கு போய் அங்க உள்ள சில விஷயங்களை மக்களோட சேர்ந்து செஞ்சு சுற்றி திரிந்தேன். நான் பூர்வீக அமெரிக்க மதங்கள்லையும் கொஞ்சம் ஈடுபட்டு இருந்தேன். எல்லா நேரங்கள்லையும் நான் இதை போதை பொருட்களுடனும் ஒரு பைத்தியக்காரத்தனமான வாழ்க்கை முறையுடனும் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா உண்மை என்னன்னா, நான் ஒரு விஷயத்தை தேடிக்கிட்டு தான் இருந்தேன். ஒரு நாள் இரவு நான் சில நண்பர்களோட என் ட்ரக்கில் பனிப்புயல் போது மலையில ஏறி போனது ஞாபகம் இருக்கு. அப்படி செய்யறது உண்மையிலே ஆபத்தான விஷயம் தான். ஏன்னா மலை உச்சியில ஒரு பெண்மணி வசிக்கிறதா நாங்க கேள்விப்பட்டோம். சில சமயங்கள்ல பறக்கும் தட்டுகளில் பறந்து சென்றவர்களோட அவங்க தொடர்பு கொள்வாங்கன்னு சொன்னாங்க. ஏதோ அவங்கள ஆட்கொள்ளும் பறக்கும் தட்டுகள்ல இருக்கும் வேற்று கிரக வாசிகள் கிட்ட இருந்து செய்தியை பெறுவாங்க. எனவே ஹே, நாங்க அதை போய் பார்க்க போலான்னு முடிவு பண்ணோம். நான் தேடிக்கிட்டே இருந்தேன். உங்கள சிலர் என் கதையின் ஒரு பகுதியை மட்டும் கேட்டு இருக்கலாம். நான் உண்மையிலே ஆரகன் மாநிலத்துல வசித்து வந்தேன். அமெரிக்காவை பற்றி உங்களுக்கு தெரியலன்னா இதை கேளுங்க. கலிபோர்னியா நாம இப்ப இருக்கிற இடம், நமது தேவாலயம் இருக்கிற இடம். அதுக்கு மேல ஒரு மாநிலம் இருக்கு, அதுதான் ஆரகன் மாநிலம். அது ஒரு அழகான மாநிலம். அதன் பெரும்பகுதி பாலைவனமாகவும் மற்றொரு பகுதி வெறும் காடுகளாகவும் தான் அது இருக்கும். அங்க சில சிறந்த நகரங்கள் இருக்கு. அது ஒரு அழகான மாநிலம். நான் அங்க வாழ்ந்து கொண்டிருந்தேன். மறுபடியும் போதைப் பொருட்களை எடுத்துக்க ஆரம்பிச்சேன். ஒரு நாள் இரவு எனக்கு மிகவும் மோசமான அனுபவம் ஏற்பட்டுச்சு. அடுத்த நாள் நான் மிகவும் மனச்சோர்வடைந்தேன். முந்தைய இரவு அதிகப்படியான போதைப் பொருட்களை பயன்படுத்தியதால உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ரொம்ப சோர்வா உணர்ந்தேன். அன்று நான் ஒரு பூங்கா வழியா நடந்து போய்கிட்டு இருந்தேன். இது ஒரு நீண்ட கதை நண்பர்களே, நான் இப்ப அதுல நுழைய போறதில்ல. ஆனா தேவன் ஒரு 12 வயது சிறுவனை என் பாதையில குறுக்க அனுப்புனார். அவர் உண்மையிலே என் சிறையிருப்ப உடைத்தாரு. அவர் என்கிட்ட இயேசு கிறிஸ்துவை பற்றி பேசினாரு. அதை நான் முன்பு ஒருபோதும் கேள்விப்படாத வகையில தான் இருந்தது. இயேசு கிறிஸ்து இன்னும் உயிருடன் இருக்கிறது போல அவர் என்கிட்ட பேசினாரு. அவர் இயேசு அற்புதமானவர் அல்லவா அப்படின்னாரு. அவர் தொடர்ந்து கர்த்தரை பற்றி பேசினாரு. அந்த சிறுவன் மற்றும் அவரது சாட்சி மற்றும் அவரது குடும்பத்தின் செல்வாக்கின் மூலமா நான் ஆரகான் மாநிலத்தில் உள்ள மெட்ஃபோர்டுங்கிற நகரத்துல ஒரு மிஷன் பணியில சேர ஆரம்பிச்சேன். அங்க நான் உண்மையிலே கிறிஸ்துவுக்கு என் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தேன். சுவிசேஷம் தெளிவாக பகிரப்பட்டதை நான் கேட்டேன் நண்பர்களே. ஆமா, சுவிசேஷம் தெளிவா பகிரப்பட்டுச்சு. அன்றிரவு நான் மட்டுமே ஒப்பு கொடுத்து முன்னேறி போனேன். எனக்கு எதுவுமே புரியல. ஆனா இயேசு கிறிஸ்து உண்மையானவருங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அன்னைக்கு ராத்திரி நான் இதயத்தை அவருக்கு கொடுத்தேன். மக்கள் என்னை சுற்றி கூடி நின்னாங்க. கிறிஸ்தவர்கள் அவங்களோட ஒரு கூட்டம். என்ன நடக்குதுன்னு எனக்கு புரியல. அவர்கள் என் மீது கைகளை வச்சு அவங்க ஜெபிச்சாங்க. பல வருட போதை பழக்கத்திலிருந்து நான் விடுபட்டேன். அன்று முதல் இன்று வரை என் உடல்ல எந்த ஒரு சட்டவிரோத போதைப் பொருளும் இருந்ததே கிடையாது நண்பர்களே. அதை நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு யார்டு விற்பனையில நான் வாங்கிய சிறந்த பொருள் என்ன தெரியுமா? 35 காசுகளுக்கு கிடைத்த ஒரு வேதம். நான் அந்த வேதத்தை வாங்கி அதை படிக்க ஆரம்பிச்சேன். மகிழ்ச்சியான நாளா இருந்தது. வேதத்துல பதில்கள் இருக்கிறத நான் கண்டுபிடிச்சேன். நான் சபைக்கு போக ஆரம்பிச்சு கடைசியா கலிபோர்னியாவுக்கு நான் திரும்பி வந்தேன். கலிபோர்னியாவுக்கு வந்தேன். இடைப்பட்ட சில காலகட்டத்துக்கு அப்புறமா 1983 ஆகஸ்ட்ல ஒரு சபை, அதாவது காட்டன்வுட் சபையை நாங்க ஆரம்பிச்சோம். அந்த நாங்க யாருன்னா நானும் என் மனைவியும் தான். 42 வருடமா என் அருமை மனைவி நான் முன்பு நேசித்ததை விட இன்னும் அதிகமா நேசிக்கிறேன். நான் அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்றேன். இது ஒரு பயணம்னு நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். நான் Jesus வை ஏற்றுக்கொண்டதுல இருந்து காட்டு பயணம் உண்மையிலே ஆரம்பிச்சதுன்னு சொல்லி ஆகணும். கேளுங்க, Jesus வை பின்தொடர்வது சலிப்பானதுன்னு நீங்க நினைச்சா எனக்கு தெரிந்த Jesus வை பற்றி உங்களுக்கு தெரியலன்னு தான் நான் கண்டிப்பா சொல்லுவேன் நண்பர்களே. எனக்கு ஞாபகம் இருக்கு, நான் இதை சொல்லணும்னு முன்னாடியே திட்டமிடலாம். ஆனா ஒரு நபரோட பேசுனது எனக்கு ஞாபகம் இருக்கு. நான் கலிபோர்னியால இருந்தப்போ வேத வகுப்பிற்கு அவர் வருவாரு. அந்த வேத வகுப்புல நிறைய பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. அதுவும் ஒரு நாள் ராத்திரி. அதை எப்படி விவரிக்கிறதுன்னு எனக்கு தெரிஞ்ச ஒரே வழி, பரிசுத்த ஆவியானவர் வல்லமையா வெளிப்பட்டாரு. அது தேவனுடைய மறுக்க முடியாத பிரசன்னம் ஆகும். அந்த நபர் என் பக்கத்துல உட்கார்ந்திருந்தாரு. அவரு கை நடுங்கிக்கிட்டே இருந்துச்சு. அவர் ஒரு கிளாஸ்ல தண்ணீரை குடித்தார். அந்த கிளாஸ்ல இருந்த தண்ணீர் சொட்டி கொண்டு இருந்தது. அதை கீழே வச்சுட்டு மன்னிப்பு கேட்டுக்கொண்டு வாஷ்ரூம்க்கு போனார். திரும்ப வந்து வேறு மொழியில பேசினாரு. பரிசுத்த ஆவியாரால நிரப்பப்பட்டாரு. அவரது வாழ்க்கை மாறுனுச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் வேத வகுப்புக்கு வர்றதையும் அவரு நிப்பாட்டிட்டாரு. ஆக்சுவலா அவரு இசையில ஈடுபட ஆரம்பிச்சாரு. உண்மையிலே அவர் மிகவும் வெற்றிகரமான இசை வாழ்க்கையை பெற்றுக்கொண்டாரு. நான் அவரது பெயரை சொன்னா நிறைய பேர் குறைஞ்சபட்சம் இங்க அமெரிக்கால அவர் யாருங்கிறத தெரிஞ்சுப்பாங்கன்னு நான் உறுதியா நம்புறேன். ஏன்னா அவர் நம்ம நாடு முழுவதும் ஒரு கடற்கரை முதல் இன்னொரு கடற்கரை வரை தனது குறிப்பிட்ட இசையில ஒரு முத்திரையை பதிச்சவர்னு சொல்லி ஆகணும். அதுக்கப்புறம் அவர் சபைக்கு வர்றதையே நிறுத்திட்டாரு நண்பர்களே. ஒரு நாள் நான் ஒரு நண்பரோட வீட்டுக்கு போனா, அவர் என் நண்பரோட சகோதரரோட நண்பராக இருந்தாரு. அவர் கார்ல வெளியில உட்கார்ந்திருந்தாரு. அவர் என்கிட்ட பேச விரும்பல. நான் வெளியில போனேன். அவர் ஜன்னலை கீழே இறக்குனாரு. நான் காரின் மூலையில சாய்ந்தேன். பரிசுத்த ஆவியானவர் எனக்கு ஒரு வார்த்தை கொடுத்தது போல உணர்ந்தேன். நான் சொன்னேன், நீங்க வேத வகுப்புக்கு வர்றதையே நிறுத்திட்டீங்க. நீங்க இப்ப தேவனுக்கு உண்மையிலே ஊழியம் செய்யலைங்கிறது எனக்கு தெரியும். நீங்க உங்க வாழ்க்கை கிறிஸ்துவுக்கு முழுமையா அர்ப்பணிச்சா நிறைய விஷயங்களை இழப்பீங்க. உங்களுக்கு எந்த சந்தோஷமும் இருக்காதுன்னு நீங்க நினைக்கிறதுனால தான் நான் அவரை பார்த்து நான் சொல்றதை கேளுங்க, அது பிசாசின் பொய். நீங்க எதையும் இழக்க போறதில்ல. இயேசு உங்களுக்கு ஜீவனையும் அதை விட அதிகமாகவும் தருவாருன்னு நான் சொன்னேன். அவரு அந்த சமயத்துல ஸ்டியரிங் மேல தலையை சாய்த்தது ஞாபகம் இருக்கு. அவர் என்னை பார்க்கவே இல்லை, என்கிட்ட பேசவும் இல்லை. கிறிஸ்துவுக்கு உங்க வாழ்க்கையை நீங்க அர்ப்பணித்தா எல்லாம் முடிந்து விடும். நீங்க இனி எந்த சந்தோஷத்தையும் அனுபவிக்க போறதில்ல. அவர் உங்க வாழ்க்கையில எல்லா மகிழ்ச்சியும் உறிஞ்ச போகிறாரு. இது அடிப்படையில நீங்க இனி செய்ய முடியாத விஷயங்களை பற்றியது நண்பர்களே. ஆனா கிறிஸ்துவங்கிறது அது கிடையாது. இது வாழ்க்கையை பற்றியது. இன்னும் அதிகமா இருக்கு. இது பிரபஞ்சத்தின் படைப்பாளரோட நடந்து செல்வது மற்றும் பேசுவது. எப்படி இருந்தாலும் அந்த சிறிய கதையை சொல்ல பல வருடங்கள் கழித்து நான் அந்த நபரை தொடர்பு கொண்ட மிக நீண்ட காலத்திற்கு முன்பு கிடையாது, சமீபத்தில் நான் தொலைபேசியில பேசினேன். அவர் இந்த துறையில நிறைய பணம் சம்பாதிச்சிருக்காரு. அதாவது இசைத்துறையில நிறைய பேருக்கு அவரது பெயரும் தெரியும். ஆனா அவர் போதைப் பொருளுக்கு அடிமையாகி தனது வாழ்க்கையை கசப்பாக்குனார். அவர் பல தவறான தேர்வுகளை செஞ்சு அடிப்படையில அடிமட்டத்துக்கே போயிட்டாரு. இப்போ அவர் ஒரு விதமான முழு வட்டத்துக்குள்ள வந்து நான் அவர்கிட்ட பேசிய போது அவர் தனது இதயத்தை தேவனிடம் திருப்பி கொடுத்திருக்காரு. நண்பர்களே, அவர் கிறிஸ்துவிடம் திரும்பி வந்தாரு. ஆமா, கிறிஸ்துவிடம் திரும்பி வந்தார். முழுமையா இல்ல, ஆனா அவர் தனது வழியில இன்னும் இருந்தார். எப்படி இருந்தாலும் எனது பயணம் அற்புதமானது. இது எப்போதும் எளிதானதா இருந்ததே இல்லை. ஆனா நான் கிறிஸ்துவ ஏற்றுக்கொண்டதிலிருந்து அது ஆச்சரியமா தான் இருந்துச்சு. என் பயணத்துல நான் தவறு செய்த சில விஷயங்களை பற்றி நான் உங்ககிட்ட பேச விருப்பப்படுகிறேன் நண்பர்களே. அப்புறம் என் பயணத்துல நான் சரியா செய்த சில விஷயங்களும் இருக்க தான் செய்யுது. நீங்க இப்போ என்னை பார்த்து கொண்டு இருந்தாலும் நீங்க இதுக்கு முன்பு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளலைன்னா மீண்டும் இந்த நேரத்துல நம்ம ஒன்னா இணைந்திருக்கிறது தற்செயலான விஷயம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நீங்க இயேசுவை பின்பற்றுபவராக இருந்தாலும் சரி, நீங்க இன்னும் தேடிக்கொண்டு இருப்பவராக இருந்தாலும் சரி, இந்த விஷயங்கள் உங்ககிட்ட பேசும்னு நான் நம்புறேன். என் பயணத்தின் சமயத்துல நான் செய்த தவறுல ஒண்ணு இங்க, என் இதயத்துல என்னை பற்றி அவங்க மோசமா நினைக்கிறாங்கன்னு தெரிஞ்சும் நான் அவங்க கூட பழகினேன். எப்படி இருந்தாலும் நான் அவங்க கிட்ட பழகினேன். அவங்களோட பழகிறது ஒரு மோசமான செல்வாக்குன்னு எனக்கு தெரிந்தவர்களோட நான் பழகினேன். ஆனா நான் அதை தொடர்ந்து செய்த. வேதத்துல நீதிமொழிகள் 13:20 இப்படி சொல்லுது, ஞானிகளோட சஞ்சரிக்கிறவன் ஞானம் அடைவான், மூடருக்கு தோழனோ நாசம் அடைவான் என்று. ஆமா, இது மிகவும் உண்மை. நீ ஞானியா இருக்க விரும்புறாயா? ஞானிகளோட பழகு. மூடனுடன் பழகினா உன் வாழ்க்கை நாசம் அடையும். 1 கொரிந்தியர் 15:33 இப்படி சொல்லுது, ஆகாத சம்பாஷணைகள் நல்லொழுக்கங்களை கெடுக்கும் என்று சொல்கிறது. வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது இதுதான். இது தேவனுடைய நித்திய வார்த்தை. ஆகாத சம்பாஷணைகள் நல்லொழுக்கங்களை கெடுக்கும் என்பதாகும். 1 ராஜாக்கள் 21:25 இப்படி சொல்லுது. அது இஸ்ரவேலின் ராஜாக்களின் ஒருவரான ஆகாபை பற்றி பேசுது. அது அவனை பத்தி இப்படி சொல்லுது, தன் மனைவியாகிய யேசபேல் தூண்டி விட்டபடியே கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்ய தன்னை விற்று போட்ட ஆகாபை போல ஒருவனும் இல்லை என்று சொல்லப்பட்டுள்ளது. அவன் துன்மார்க்கத்தை செய்ய தன்னை விற்று போட்டான். ஏன்னா அவனுடைய மனைவி யேசபேல் அவனை தூண்டிவிட்டான். மற்ற மொழிபெயர்ப்புகள் இதை இப்படியும் சொல்லுது, அதாவது யேசபேல் அவனை தூண்டினாள், யேசபேல் அவனை தூண்டிவிட்டுக் கொண்டே இருந்தாள் என்று மற்றொரு மொழிபெயர்ப்பு சொல்லுது. அவள் அவனை தூண்டிவிட்டாள் என்று இன்னொரு மொழிபெயர்ப்பும் கூட சொல்லுது. அவள் அவனை தூண்டிவிட்டாள் என்று இன்னொரு மொழிபெயர்ப்பு சொல்லுது. யேசபேல் ஆகாபை துன்மார்க்கத்தை செய்ய தூண்டினாள் என்று மற்றொரு மொழிபெயர்ப்பு சொல்லுது. யேசபேல் ஆகாபை துன்மார்க்கத்தை செய்ய தூண்டினாள் என்று இன்னொரு மொழிபெயர்ப்பு அவள் அவனை துன்மார்க்கத்தை செய்ய தூண்டினாள் என்று சொல்கிறது. மீண்டும் அவள் அவனை துன்மார்க்கத்தில் தூண்டிவிட்டதாக NIV-இலிருந்து நாம வாசிச்சோம். என் வாழ்க்கையிலும் சில யேசபேல்கள் இருந்தாங்க நண்பர்களே. ஆமா, என் வாழ்க்கையிலும் சில யேசபேல்கள் இருந்தாங்க. நான் அவங்களோட சுற்றி திரிந்ததால நான் ஒருபோதும் செய்திருக்க மாட்டேன்னு எனக்கு தெரிந்த விஷயங்களை நான் செஞ்சேன்.
அப்போ எனக்கு எது சரி எது தவறு பற்றிய மனசாட்சி இருந்தது. அது அப்போது வேதம் சார்ந்ததல்ல. ஆனா என் பூமிக்குரிய தந்தை என்னுள் விதைத்த விஷயங்கள் என்கிட்ட இருந்தது. நான் கடக்க முடியாத கோடுகள் மட்டும் இருந்துச்சு. ஆனா நான் சிலரோட சுற்றி தெரிந்தப்ப அந்த கோடுகளை நான் கடக்கிறேன். உண்மையிலே ஒரு காலத்துல நான் 2 நபர்களோட இருந்தது எனக்கு ஞாபகம் இருக்கு. உண்மையிலே பல ஏக்கர் பரப்பளவை கொண்ட கட்டிடங்களை கொண்ட ஒரு பெரிய நிறுவனம் இருந்தது. அவங்கள ஒருத்தர் என்னை பார்த்து, ஏய், இங்க கீழே இறங்க ஒரு வழியை கண்டுபிடித்தேன் அப்படின்னாரு. இந்த கட்டடங்கள்ல உள்ள இந்த நிலத்திற்கு கீழே ஒரு முழு சுரங்க பாதையும் இருந்துச்சு. நீங்க ஆராய செல்ல விரும்புறீங்களா? எனக்கு 19 வயது இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆமா, அது ரொம்ப ஜாலியா இருக்கும் போல. சில சுரங்க பாதைகளை ஆராய்ச்சி செய்ய போகலாம்னு நான் சொன்னேன். இதன் விளைவா நான் இந்த பாதையில இறங்கி வெவ்வேறு திசைகள்ல உள்ள சுரங்க பாதைகளின் வழியா போனேன். கவனிங்க, அதன் விளைவா நாங்க இந்த பாதையில இறங்கி வெவ்வேறு திசைகள்ல இங்கே அங்கேயும் சுரங்க பாதை வழியா போனோம். உண்மையை சொல்லணும்னா அது மிகவும் வேடிக்கையா தான் இருந்தது. சரியா, இது கொஞ்சம் சாகசமாவும் இருந்தது. அப்புறம் கடைசியா நாங்க ஒரு முட்டு சந்துக்கு வந்து சேர்ந்தோம். அங்க ஒரு கதவு இருந்துச்சு. ஆனா அது பூட்டப்பட்டு இருந்தது. சரி, அந்த கதவு இருந்துச்சு. அதன் மறுபக்கத்துல நீங்க பார்க்கலாம். ஏன்னா அது இந்த கனமான உலோகத்தை ஒன்றா இணைச்சிருக்கு. ஆனா ஒரு பெரிய பூட்டு இருக்கு. நான் சரி நாம போகலாம், இது வேடிக்கையா இருந்தது அப்படின்னு நான் அப்புறம் நடக்க ஆரம்பிச்சேன். அதாவது திரும்பி நடக்க ஆரம்பிச்சேன். திடீர்னு ஒரு சத்தம் எங்களுக்கு கேட்டுச்சு, பேங் பேங் பேங்ன்னு. எனக்கு சரியா தெரியாத ஒரு நபர் தனது முழு பலத்தோட அந்த கதவை உதைக்கிறாரு. அவரு உதைக்கிறாரு, மறுபடியும் மறுபடியும் உதைக்கிறாரு. அவர் அதை உடைக்கலைன்னா விஷயம் தவறா தான் போகும். நான் ஏதாவது செய்யணும்னு கனவுலையும் நான் நினைக்க மாட்டேன். அப்புறம் அவரு வான்னாரு, என்னை பார்த்து வான்னாரு. நான் ஏற்கனவே என் ஆறுதல் மண்டலத்திலிருந்து வெகு தொலைவில் நான் வந்துட்டேன்னு சொல்லுவேன். மீண்டும் நான் Jesus வை கண்டுபிடிப்பதற்கு முன்பே இது நடந்துச்சு. எனவே நான் இவர்களை பின்தொடரவும் ஆரம்பிச்சேன். அப்புறம் நாங்க அந்த இடத்தின் சமையல் அறையில வந்து சேர்ந்தோம். அது ஒரு பெரிய கட்டடம். அதனால ஒரு பெரிய சமையல் அறை இருந்துச்சு. அவர்கள் அனைத்து ஊழியர்களுக்கும் மக்களுக்கும் உணவு அங்க கொடுத்தாங்க. அவங்க கிட்ட ஒரு பெரிய சமையல் அறை இருந்துச்சு. இந்த நபர்கள் சமையல் அறையில உள்ள அனைத்தையும் திருட ஆரம்பிச்சாங்க. அங்க சாசேஜஸ் இருந்துச்சு. அதுதான் மதிய உணவு, இறைச்சி. ஆனா அது 7 அடி நீளமா இருந்தது. அவங்க எல்லாற்றையும் எடுத்துக்கொண்டாங்க. அவன் அடுத்ததா சொன்னான், வா வந்து ஏதாவது எடுத்துக்கோன்னு என்னை பார்த்து சொன்னான். நான் நிறைய எல்லைகளை கடந்து போயிருந்தாலும் என் அப்பா எனக்குள்ள விதைத்த விஷயங்கள்ல ஏதோ ஒண்ணு என் அப்பா திருடக்கூடாதுன்னு சொல்லி இருந்தாரு. ஆனா இதோ நான் இவங்களோட நின்னுகிட்டு இருக்கேன். நான் ஒரு பையன் எடுத்துக்கிட்டேன். அவங்க அவ்வளவுதான், உனக்கு போதுமானது இருக்கும், வா போலாம் அப்படின்னாங்க. எப்படி இருந்தாலும் அது ஒரு நீண்ட கதையை சுருக்கமா சொல்லி முடிக்கிற மாதிரி எங்கள ஒருத்தர் மட்டுமே பிடிபட்டாங்க.
அது நான் தான். எங்கள ஒருத்தரை மட்டும் தான் போலீஸ்காரங்க பிடிச்சிட்டு போனாங்க, அது நான் தான். உண்மை என்னன்னா, நான் ஒருபோதும் அப்படி ஏதாவது செஞ்சிருக்கவே மாட்டேன் அப்படிங்கிற அந்த விஷயம்தான். ஆனா நான் ஏன் கூட சுற்றி திரிந்த நபர்களால தான் நான் ஈர்க்கப்பட்டேன். நீங்க இசபேலோட தொடர்ந்து சுற்றி திரிந்தீங்கன்னா, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்க மனசாட்சியை மீறும் செயல்களை செஞ்சா உங்க மனசாட்சி சீர்குலைவதற்கு அதிக நேரம் எடுக்கவே எடுக்காது. நீங்க இதுக்கு முன்னாடி செய்யாத விஷயங்களை கூட நீங்க செய்வீங்க. உங்க வாழ்க்கையில மக்கள் இருக்கிறதால நான் இப்போ ஒருத்தர்கிட்ட பேசுறேன்னு எனக்கு தெரியும். நீங்க அவங்கள சுத்தி வரும்போது நீங்க சில எல்லைகளை மீறத்தான் செய்யறீங்க. அது அதிகப்படியான குடிப்பழக்கத்தோட தொடர்புடையதா இருக்கலாம், இல்ல அல்லது ஒழுக்கத்தோட தொடர்புடையதா இருந்தாலும் சரி, நீங்க எசபேல்களோட சுற்றி திரியவே கூடாது. இதை கேளுங்களேன். இது நீதிமொழிகள் 22:24-25. அது என்ன சொல்லுதுன்னா, கோபக்காரனுக்கு தோழனாகாதே, உக்கிரமுள்ள மனுஷனோட நடவாதே, அப்படி செய்தால் நீ அவனுடைய வழிகளை கற்றுக்கொண்டு உன் ஆத்துமாவுக்கு கண்ணியை வருவிப்பாய். உண்மை என்னன்னா, மனப்பான்மைகள் மாற்றம் அடையலாம். நீங்க ஒரு கோபக்காரனோட, ஒரு கோபக்கார நண்பனோட, ஒரு கசப்பான பெண்ணோட அல்லது ஒரு இழிவான நபரோட சுற்றி திரிந்தா அவங்களோட மனப்பான்மை உங்களையும் தொற்றிக்கொள்ளும் என்பதுதான். நீங்க ஒழுக்கக்கேடானவர்களோட சுற்றி திரிந்தா அது உங்களை பாதிக்கத்தான் செய்யும். கோபம், முரட்டுத்தனம், ஆணவம், இது எல்லாமே உங்களுக்கு வரத்தான் செய்யும். சரியா? ஸ்பானிஷ் அமெரிக்க போரை பற்றி ஒரு முறை ஆழமா படித்தது எனக்கு ஞாபகம் இருக்கு. குறிப்பா நான் மெக்சிகன் புரட்சி, பான்சோ வில்லா மற்றும் எமிலியானோ சபாட்டா இதை பத்தி நான் வாசிச்சுக்கிட்டு இருந்தேன். அவங்க ரெண்டு பேரும் மெக்சிகன் வரலாறுல பிரபலமான நபர்களா இருக்கிறாங்க. பலர் அவங்கள கொள்ளைக்காரர்களா கருதுறாங்க. ஆனா சிலர் அவங்கள ஹீரோக்களா தான் பாக்குறாங்க, சிலர் பாக்குறாங்க. இந்த வரலாற்று நபர்களை பற்றியும் மெக்சிகோல வரலாற்றுல அவர்கள் வகித்த பாத்திரங்களை பற்றியும் நான் படித்து கொண்டிருந்தப்ப என்னை தாக்கிய ஒண்ணு என்னன்னா, அவங்க ஒளிந்து கொள்ளும் கிராமங்கள் அல்லது அவங்க எங்க போனாலும், அது மெக்சிகோ நகரமா இருந்தாலும் சரி அல்லது ஏதேனும் ஒரு கிராம பகுதிகளாக இருந்தாலும் சரி, மக்கள் பான்சோ வில்லாவின் ஆட்களுக்கும் சபாடாவின் ஆட்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை நம்மளால எப்போதுமே சொல்ல முடியும். ஆமா, அவங்களுக்குள்ள அந்த வித்தியாசத்தை நம்ம சொல்ல முடியும். பான்சோ வில்லாவின் ஆட்கள் எப்போதும் முரட்டுத்தனமாகவும் திமிர் பிடிச்சவங்களாகவும் இருந்தாங்க. மேலும் அவர்கள் விரும்பியதை எடுத்துக்கொள்வாங்க. நான் வாசிச்சதுல அவங்க தங்கள் தலைவரை போலவே இருந்தாங்கன்னு தெரிஞ்சது. ஆனா பாபாடாவின் ஆட்கள், மக்கள் அவங்க எப்பவும் அமைதியாகவும் கண்ணியமாகவும் இருப்பாங்க. அவங்க பயன்படுத்திய எல்லாத்துக்கும் பணம் கொடுப்பாங்கன்னு சொல்றாங்க. ஆக இவங்க ஜபாடாவோட ஆட்களா இல்ல வில்லாவோட ஆட்களாங்கிறது எங்களுக்கு எப்பவும் தெரியும்னு மக்கள் சொல்றாங்க. ஒருத்தர் முரட்டுத்தனமாகவும் திமிர் பிடிச்சவராகவும் இருந்தாரு. அவங்க எடுத்துக்கொள்வாங்க. ஆனா மற்றவர் அமைதியாகவும் கண்ணியமாகவும் இருந்தாங்க. அவங்க பணம் கொடுத்தாங்க. நாம யாரோட பழகுறோமோ அவங்கள போலவே நாம ஆகிடுறோம். எனவே நண்பர்களை கவனமா தேர்ந்தெடுங்க. நீங்க அவங்க எப்படி இருக்காங்களோ அப்படியே ஆயிடுவீங்க. என் பயணத்துல நான் தவறு செய்த வேறு ஒன்றை உங்ககிட்ட பகிர்ந்துக்க விருப்பப்படுகிறேன். நான் செய்த தேர்வுகள் மூலம் நான் குடும்ப உறவுகளை துண்டிச்சேன் நண்பர்களே. என் அப்பா ஒரு முட்டாள்னு நான் நினைச்சேன். அதே போல 35 வயதுக்கு மேற்பட்ட வேறு எல்லாரையும் நான் அப்படிதான் நினைச்சேன். உண்மை என்னன்னா, என் குடும்பம் என்ன நேசிச்சது. அவங்களோட இருக்க விரும்புறதுல நான் மிகவும் பெருமைப்பட்டேன். ஆமா, பல வருடங்களா என்கிட்ட இருந்த மிகப்பெரிய பொக்கிஷங்கள்ல ஒன்றை நான் இழந்த நண்பர்களே. இப்ப தேவனுக்கு நான் நன்றி சொல்றேன். ஆமா, தேவனுக்கு நன்றி சொல்றேன். ஒரு செயல்முறை மூலம் நான் கிறிஸ்துவிட வந்ததுக்கு அப்புறம் தேவன் அந்த குடும்ப உறவுகள் எல்லாத்தையும் மீட்டெடுத்தாரு. அவங்க இல்லாம நான் இருந்த பல ஆண்டுகள் இருந்துச்சு. சங்கீதம் 128:3 தேவனுடைய ஆசீர்வாதங்கள்ல ஒன்றை பற்றி பேசுது. அது இப்படி சொல்லுது: உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடியைப் போல இருப்பாள். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மரக்கன்றுகளைப் போல் இருப்பார்கள். இது அன்பின் பிணைப்புகள்ல ஆற்றலோடையும் பாதுகாப்பாகவும் இணைந்த ஒரு இணைக்கப்பட்ட தொடர்பு கொள்ளும் பரலோகத்தின் அடையாளம் ஆகும். ஆனா நான் இந்த இணைப்பை துண்டிச்சிட்டேன். ஆமா, நான் அந்த இணைப்பை துண்டிச்சிட்டேன் நண்பர்களே. சிறிது காலத்திற்கு முன்னாடி நான் நியூசிலாந்துல பேசிக்கிட்டு இருந்தேன். அங்க எனக்கு ஒரு நண்பர் இருந்தார். அவர் ஒரு பயங்கரமான விபத்துல சிக்கி கொண்டார். அவர் கடற்கரையில 4 சக்கர வாகனத்துல போய்கிட்டு இருந்தப்போ விஷயம் தலைகீழா மாறிச்சு. உண்மையிலேயே அவரது கழுத்து உடைந்து போய் இருந்தது. அவரது 5வது, 6வது மற்றும் 7வது முதுகெலும்புகளும் உடைஞ்சு போயிருந்தது. முற்றிலும் செயலிழந்து போனாரு. அவர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட முறையில குணம் அடைஞ்சாரு. இது ஒரு கதையாகும் நண்பர்களே. அவர் விசுவாசத்தின் அடிப்படையில சில போதனைகளை கேட்க ஆரம்பிச்சாரு. அது ஒருபோதும் நடக்காது அப்படின்னாலும் அவர் அற்புதமா குணம் அடைந்தாரு. நான் அவரோட பேசிக்கொண்டிருந்த நண்பர்களே, டாக்டர்ஸ் முழுமையான அதிர்ச்சிக்கும் அவரது குடும்பத்தினரின் மகிழ்ச்சிக்கும் அவரது நண்பர்களின் நிவாரணத்திற்கும் அவர் உடனடியாக குணமடைந்த 6 வாரங்களுக்கு பிறகு இது நடந்துச்சு. அவர் குணமடைந்து மீண்டும் ஊழியத்துல பிரசங்கிக்க ஆரம்பிச்சார். எனவே அவர் குவாட்ரிப்ளீஜிக்காக இருந்து, கவனிங்க, குவாட்ரிப்ளீஜிக்காக இருந்து மீண்டும் 5வது, 6வது மற்றும் 7வது முதுகெலும்புகள் உடைந்து முழுமையா குணமடைந்து 6 வாரங்கள் ஆச்சு. நான் அவர்கிட்ட உங்க வாழ்க்கையில இப்ப ஏதாவது வித்தியாசம் தெரியுதான்னு கேட்டேன். மேலும் எந்த தயக்கமும் இல்லாம அவர் என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னாரு. ஆமா, முன்னுரிமைகள்னாரு.
நான் சரி விரிவா சொல்லுங்கன்னு. அவர் குடும்பத்தை பத்தி பேச ஆரம்பிச்சார். அவர் என் மனைவி, என் குழந்தைகள், என் குடும்பம் அப்படின்னு சொன்னாரு. அவர் எனக்கு என்னுடைய முன்னுரிமைகள் எல்லை மீறி போயிடுச்சு, இப்ப நான் என்னுடைய முன்னுரிமைகளை சரியா பெற்றுள்ளேன்னு அவர் சொன்னார். தேவன் நமக்கு குடும்பத்தை கொடுத்தது நமக்கு நம்மை மனத்தாழ்மையா வச்சுக்க, சந்தோஷமா வச்சுக்க, ஆரோக்கியமா வச்சுக்க நினைக்கிறேன். உங்களை பத்தின உண்மை அவங்களுக்கு தெரியும். அதுலயும் அவங்களுக்கு அதை ஞாபகப்படுத்துறதுல எந்த தயக்கமும் இருக்காது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என் நண்பர் ஒருத்தர் என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அவருடைய மகன் அவர்கிட்ட வந்தானா, அவர் சட்டை போடாம குனிஞ்சு ஏதோ வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாரா. அப்பா அவன் சொன்னாரா, அதாவது அப்பா உங்க வயிறு ரொம்ப பெருசுன்னு சொன்னானா. சரி, அவர் அதை மறுபடியும் கேட்க விரும்பல. இப்ப வாரத்துக்கு 4 நாள் ஜிம்முக்கு போறாருன்னு நினைக்கிறேன். இப்ப அவர் ஃபிட்டா இருக்காரு. ஆனா அவர் அவருடைய குட்டி பையன் அப்பா நீங்க ரொம்ப குண்டா இருக்கீங்கன்னு சொன்ன வார்த்தையை நேர்மையா எடுத்துக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். இப்ப நமது தேவாலயத்துல தலைமை போதகரா இருக்கும் ஹாரிசன், அவர் ஒரு சிறு பையனா இருந்தப்ப அவரும் நானும் ஒரு கருப்பு மற்றும் வெள்ளை மேற்கத்தியரை டிவியில பார்த்து கொண்டிருந்தோம். கெட்டவர்கள் எல்லாரும் தங்கள் மறைவிடத்துல இருக்கிறாங்க. நான் அவரோட இந்த பழைய கருப்பு மற்றும் வெள்ளை மேற்கத்தியரை பார்த்தேன். நான் அந்த ஆட்கள் மிகவும் வயதானவர்களா தெரியுறாங்கன்னு நினைக்கிறேன்னு. நான் ஹாரிசன், உன் அப்பா அந்த ஆட்களை போலவே வயதானவரா தெரியுறாரான்னு நான் கேட்டேன். அவரு என்னை பார்த்து, அப்பா நீங்க அவங்கள விட வயதானவரா தெரியுறீங்கன்னாரு. சரி, நான் அதை கேட்க விருப்பப்படலாம். ஆனா உங்களை மனத்தாழ்மையோட வச்சிருக்க உங்க குடும்பத்தினர் இருக்கிறாங்க. உங்களை மகிழ்ச்சியா வைத்திருக்கவும் அவங்க இருக்கிறாங்க. விலை மதிப்பற்ற குடும்பத்தின் வளமான மண்ணிலிருந்து வளரும் ஒரு ஆழமான மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கத்தான் செய்யுது. உங்களை ஆரோக்கியமா வைத்திருக்க உங்க குடும்பம் இருக்கு. ஆமா, அன்பான குடும்ப உறவுகள் ஆரோக்கியத்தை ஆதரிக்கிறது மற்றும் மேம்படுத்துதுன்னு யாராவது வாதிடுவாங்கன்னு நான் நினைக்கவே மாட்டேன் நண்பர்களே. உங்களுக்கு இயற்கையான குடும்பம் இல்லைன்னா என் நண்பரே, தேவன் உங்களை விசுவாசத்தின் வீட்டுல வளர்ப்பாரு. தேவனுக்கு நன்றி, எனக்கு என் இயற்கையான குடும்பம் இருக்கு. நாங்க எல்லாரும் இன்னைக்கு வர ரொம்ப நெருக்கமாகவே இருக்கிறோம். அம்மாவும் அப்பாவும் பரலோகத்துக்கு போயிட்டாங்க. ஆனா எனக்கு என் மனைவி, குழந்தைகள், பேர குழந்தைகள் இருக்காங்க. எங்க குடும்பம் ஒருத்தரை ஒருத்தர் ரொம்ப நேசிக்குது. எங்களுக்கும் பெரிய குடும்பங்கள் இருக்கு. எங்களுக்கு விசுவாச குடும்பம் இருக்கு. அதாவது சங்கீதம் 60:6 என்ன சொல்லுதுன்னா, தேவன் தனிமையானவர்களுக்கு வீடு வாசல் ஏற்படுத்துகிறார். உங்க சரீரம் மற்றும் ரத்தம் சம்பந்தப்பட்ட குடும்பத்துடன் உங்களுக்கு நெருங்கிய குடும்ப உறவு இல்லைன்னா உங்க வாழ்க்கையில அது மீண்டும் நிலைநாட்டப்பட தேவன் உங்களுக்கு உதவணும்னு நான் பிரார்த்திக்கிறேன். ஆனா உங்களுக்கு ஆவிக்குரிய குடும்பம் இல்லைன்னா என் நண்பரே, உங்களுக்கு ஒன்று கண்டிப்பா இருக்கணும். இயேசு கிறிஸ்து சிலுவையில அறையப்பட்டாரு. அவர் கல்வாரி மரத்துல தொங்குனாரு. குற்றவாளிகள் மத்தியில ஒரு அப்பாவி, நாம் குற்றவாளிகள். தேவன் நம் பாவங்களுக்கான தண்டனையை அவர் மீது சுமத்தினாரு. வேதம் சொல்லுது, பாவம் அறியாதவர் நமக்காக பாவமாக்கப்பட்டார், இதனால் நாம் அவரில் தேவனுடைய நீதியாக ஆக்கப்படுவோம் என்று. மூன்றாம் நாள்ல தேவனுடைய நித்திய நீதியின் காரியங்களை நிறைவேற்றிய பிறகு இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுப்பப்பட்டார். வேதம் சொல்லுது, கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறவன் எவனும் ரட்சிக்கப்படுவான் என்று. இன்று நீங்கள் அவர் மீது நம்பிக்கை வைத்து அவரை ஆண்டவர் என்று கூப்பிட்டால் அவர் உங்களை ரட்சிப்பு என்னும் உறவுக்குள் நிச்சயம் கொண்டு வருவார். அவர் உங்களை விதைத்து அந்த ஆவிக்குரிய குடும்பத்தின் ஒரு பகுதியாக மாற்றுவார். ஆமா நண்பர்களே, இதை முடிக்க எனக்கு நேரம் இருந்திருக்கணும்னு நான் விரும்புறேன். ஆனா என் நண்பரே, எனக்கு இப்ப நேரம் இல்லை. இன்னைக்கு நீங்க கர்த்தருடைய நாமத்தை நோக்கி கூப்பிடுங்க. உங்ககிட்ட இருந்து அதை கேட்க நாங்க விருப்பப்படுறோம். எங்களுக்கு ஒரு மின் அஞ்சலோ இல்ல கடிதமோ எழுதி அனுப்புங்க. அது எங்களுக்கு இன்னும் மதிப்பு மிக்கதா தான் இருக்கும். உங்க கதையை கேட்க, அதை உங்ககிட்ட இருந்து கேட்க விருப்பப்படுகிறோம். நாங்க உங்களுக்காக ஜெபிக்கணும்னா எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அடுத்த முறை உங்களை சந்திக்கிறவரை தேவனுடைய ஆசீர்வாதம் எப்போ உங்களுடையதா இருக்கணும்னு நான் பிரார்த்திக்கிறேன்.
Bayless கான்லியின் பதில்கள் நிகழ்ச்சி ஒளிபரப்பாக உதவிய நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி. இந்த ஒளிபரப்பை தாங்கவும் விரும்பினால் baylessconley.comக்கு இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆதரவு சுவிசேஷத்தின் நற்செய்தியோடு கூட உலகம் முழுக்க சென்றடைகிறது.